வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் சொல்லாமல் போன தென்றல். இது ஒரு காதல் கதை. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? எனது பள்ளி நாட்களில் காதல் என்கிற வார்த்தையை ஒரு தீவிரவாதம் போல நினைக்க வைத்திருந்தார்கள். அதையும் மீறி காவிரி படுக்கையிலும் கடைவாசலிலும் சிலரின் காதல் நாடகங்கள் அரங்கேறிக் கொண்டுதான் இருந்தன. ஆனால் எங்களைப் போன்ற நடுத்தர குடும்பத்து பெண்களுக்கு ஒன்று காதலிக்க நேரம் இருக்காது, அல்லது காதலித்து விட்டால் அதை சொல்ல தைரியம் இருக்காது. நான் முதல் ரகம். ஆனால் என் சிநேகிதி ராஜி திருவரங்கம் தெற்கு வாசலில் நாட்டு மருந்து கடை வைத்திருந்த ஒரு இளைஞனை விரும்பிவிட்டாள். இளைஞனின் அப்பாதான் பெரும்பாலும் கடையில் இருப்பார். அவர் மதியம் சாப்பிட வீடு போகும்போது இளைஞன் வருவான். அவன் பெயர் மதன் என்று வைத்துக் கொள்வோம். மதன் வரும் நேரமாய் ராஜி கடைக்கு போய் கூந்தல் வளர்த்தைலம் தயாரிக்க தேவையான பொருட்களை வாங்கி வருவாள். ராஜிக்கு ஆறடி கூந்தல், மாநிறம் என்றாலும் துருதுருவென்றிருப்பாள். கட்டுப்பாடான குடும்பம். அப்பா இல்லை என்பதால் அவள் அம்மாவும் அண்ணனும் அவளை மிகவும் போர்த்தி போர்த்தி வளர்த்தனர். ராஜியின் அண்ணனுடன் பள்ளியில் ஒன்றாக படித்து வந்தான் மதன். பள்ளி படிப்பிற்கு பிறகு அவன் டிப்ளமோ படிக்க ஆரம்பிக்க ராஜியின் அண்ணன் சென்னை கல்லூரிக்கு மேற்படிப்பு படிக்கப் போனான். அண்ணனை பார்க்க மதன் வீடு வரும்போது அவனிடம் மனதை பறிகொடுத்திருக்கிறாள் ராஜி. ஆனால் அதை மதனிடம் அவள் சொல்லவில்லை. ஜாதி மதத்தடைகள், வீட்டில் சொல்லவே முடியாது. ராஜியின் அண்ணன் சென்னை போனதும் மாதம் ஒரு முறை வீடு வருவான். அப்போது மதனும் அவனை பார்க்க வருவான். மதன் தன்னை காதலிக்கிறானா என்று ராஜிக்கு தெரியவில்லை. ஆனால் அவனது பார்வை ஏதோ சொல்வது போல அவளுக்கு தோன்றிவிட்டது. மனசுக்குள் மதனை மாதக்கணக்கில் அவள் காதலித்து கல்யாணம் செய்து குடும்பம் நடத்த திடீரென ராஜிக்கு அந்த பதினேழு வயதில் திருமணம் நிச்சயத்து செய்துவிட்டனர். அப்போதாவது அவள் பெற்றோரிடம் சொல்லி இருக்கலாம். ஏன் என்னிடமே சொல்லவில்லை ராஜி? கல்யாணமாகி ராஜி சென்னை சென்று விட்டாள். முதலில் சில நாட்கள் கடித தொடர்பு இருந்தது. அப்புறம் அதுவும் நின்றுவிட்டது. எனக்கு கல்யாணமாகி நான் நானும் பெங்களூர் வந்து விட்டேன். கல்யாணத்திற்கு அவளை அழைக்கவில்லை. முகவரியை எங்கோ தவற விட்டு விட்டேன். அவள் பிறந்த வீட்டில் எல்லோரும் அவள் அண்ணனுக்கு துபாயில் வேலை கிடைத்துவிட ஊரை விட்டே போய்விட்டார்கள். இருபது வருஷத்திற்கு பிறகு ஒரு நாள் சென்னைக்கு உறவினர் வீட்டு திருமணத்திற்கு சென்றபோது கல்யாண மண்டபத்தில் சற்று குட்டையாயிருந்தாலும் கலையான முகத்துடன் அந்த பெண்ணின் முகத்தை எனக்கு எங்கோ பார்த்த நினைவு. சட்டென அவள் திரும்பி நிற்கவும் அந்த நீளமான பெரிய பின்னில் எனக்கு அவளை ராஜிதான் என்று உறுதி செய்ய நெருங்கினேன்.
இருவரும் திகைப்பும் மகிழ்ச்சியும் பெருகின. பிரியும் போது ஞாபகமாய் அவளது விலாசம் போன் நம்பரை வாங்கி கொண்டேன். அவள் என்னிடம் ரகசியமாய் கேட்டாள், நீ ஸ்ரீரங்கம் போகிறாயா இப்போவும்? எனக்குத்தான் அங்கே யாருமே இல்லை. கணவர் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறார். கல்யாணமாகி சென்னை போன ஒரே வருஷத்தில் கணவருக்கு வேலை மாற்றலாகி டில்லி போனவள் தான். இந்த மாதிரி ஏதாவது கல்யாணம்னா தான் சென்னை பக்கம் வரேன். என் மனசெல்லாம் ஊரிலேயே இருக்கு என்றவள் கண் கலங்கினாள். ஏய் என்னாச்சு? உன்கிட்ட சொல்றேன் இப்பவாவது என்று ஆரம்பித்தவள் நான் இங்கு ஆரம்பத்தில் எழுதியவைகளை விவரித்தாள். பிறகு நான் நான் மதனை விரும்பினேன், ரொம்ப நேசிச்சேன். அதை அவன்கிட்ட சொல்ல முடியலை. அவனும் என்னை நேசிச்சானா தெரியலை. நேசிக்கிறதை விட நேசிக்கப்படுற சுகம் அலாதி இல்லையா? காலம் தாழ்ந்தாலும் அந்த உணர்வு அவன்கிட்டையும் இருக்குன்னு தெரிஞ்சா போதும். அடுத்த ஜென்மத்தில் நாங்கள் கண்டிப்பாக இணைவோம். என் அன்பினை நீ அவனிடம் எனக்காக சொல்றியா ப்ளீஸ்? நீ மதனை பாப்பியா என்றாள் கெஞ்சுதலான குரலில். வருஷா வருஷம் ஊர் போனால் அவன் கடையில் தான் என் பெண்களுக்கு கூந்தல் வளர் தைலத்திற்கு தேவையான நாட்டு மருந்து சாமான்களை வாங்குறேன். அவன் அப்போல்லாம் உன்னை கேட்பான் ராஜி எப்படி இருக்காங்கன்னு. நான் தான் தொடர்பே விட்டு போச்சு என்பேன். மதன் ஊரில் சமூக சேவையெல்லாம் செய்கிறானா. இந்த தடவை போனால் சொல்றியா? மதனை மனசுக்குள் ஆராதிச்சு வ விசாரிக்கிறான்னு. கண்டிப்பா அந்த நினைவு உனக்கு ஆறுதலாக இருக்கும்னா தெரிஞ்சிட்டு வரேனே. விடைபெற்று ஊர் வந்த பிறகு மதனின் கடையின் பொருட்கள் வாங்கிய சீட்டினை எடுத்து பார்த்தேன். அதில் அவன் அலைபேசி எண் இருந்தது. அட, பழம் நழுவி பாலில் இவ்வளவு சீக்கிரமா விழுந்து விட்டதே. சட்டென அவனை அழைத்தேன். மதன் அழைத்து அவனிடம் ராஜியை பார்த்தேன் என்றேன். உடனே ஆர்வமாய், எங்கே எங்கே பார்த்தீங்க? என் தேவதையை பார்த்தீங்களா என்றவன் உடனே, சாரி, ராஜிக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவள் நினைவில் நான் வாழ்கிறேன் என்பதை என்னையும் அறியாம உளறிட்டேன், சாரி என்றான். பரவாயில்லை, சீக்கிரமே நான் ஊருக்கு வரேன். நேரில் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று சஸ்பென்ஸாக சொல்லி ஃபோனை வைத்து விட்டேன். மதனும் ராஜியை நேசித்திருக்கிறான், இன்னமும் நேசிக்கிறான். மானசீக அன்பு இருவரையும் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அதை ஒருவருக்கொருவர் தெரிந்து கொண்டு விட்டால் வருங்காலத்தில் அந்த பிடிப்போடு இன்னமும் உற்சாகமாக வாழ முடியும் என்று தோன்றியது. சில நினைவுகள் மனதிற்கு பலம். ராஜியிடமும் மதன் அவள் நினைவில் வாழ்வதை போனில் கூறியதும் மகிழ்ச்சி தாங்கவில்லை அவளுக்கு. டி டி ஸ்ரீரங்கம் போய் எனக்காக அவனை பார்த்து என் மனசையும் அவன்கிட்ட சொல்லிடேன் ப்ளீஸ் என்றாள். நிச்சயம் சொல்வேன் ராஜி, அதை உனக்கும் தெரியப்படுத்துவேன் என்றேன் நானும் நம்பிக்கையாக. அன்று பஸ் ஏறும்போதே மனசுக்குள் ஒரு மகிழ்ச்சி.
திருச்சியில் இறங்கி ஸ்ரீரங்கம் செல்லும் ஒன்றாம் எண் பஸ்ஸில் ஏறி காவிரி பாலம் கடக்கையில் ஆடி வெள்ளத்தில் காவிரி கைவீசி போய்கொண்டிருக்க பஸ்ஸில் எல்லோருமே சிரித்த முகத்துடன் அமர்ந்திருந்த மாதிரி பட்டது. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமோ? பஸ்ஸில் எஃப்எம் கூட சூழ்நிலைக்கு ஏற்ற பாட்டினை ஒலிபரப்பியது. ஆயிற்று. பஸ் ஸ்ரீரங்கத்திற்குள் நுழைந்து விட்டது. தேவி டாக்கீஸ் வழியாக ரங்கநகர் மெயின் பஸ் நிறுத்தம் செல்ல திரும்பிய போது சட்டென என் பார்வை பக்கவாட்டு சுவரில் இருந்த போஸ்டரில் பதிந்தது. எங்கள் அருமை சகோதரன், நாட்டு மருந்துக்கடை அதிபர், சமூக சேவகர் ஸ்ரீரங்கம் ஆர் மதன் அவர்கள் நேற்று இரவு மாரடைப்பில் காலமானார். அவருக்கு கண்ணீரஞ்சலி தெரிவிக்கின்றோம் என்று மதனின் போட்டோவை போட்டு கீழே இரு கண்களை வரைந்து அதிலிருந்து கண்ணீர் வழிகிற மாதிரி வெளியிட்டிருந்தது. ஐயோ, தூக்கி வாரி போட்டு எழுந்து விட்டேன். பஸ் நின்றதும் கீழே இறங்கினேன். ஸ்ரீரங்கம் பிரதான சாலை எங்கும் அந்த நோட்டீஸ் தான் கண்ணில் பட்டது. நடைபயணமாய் ஊர் திரும்பினேன். இன்னும் நான் இந்த விஷயத்தை ராஜிக்கு சொல்லவே இல்லை, சொல்ல முடியவும் இல்லை. கதை நிறைவுற்றது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.